அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியின் மறைந்த முன்னாள் எம்எல்ஏவும் முன்னாள் வன்னியர் சங்க தலைவருமான kaduvetti guru என்கின்ற குருநாதனின் 65வது பிறந்தநாள் விழாவை வன்னியர் ஜெயந்தி விழாவாக மாவீரன் மஞ்சள் படையினர் வருடா வருடம் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் இந்த வருடமும் பிப்ரவரி 1ஆம் தேதி குருவின் பிறந்த நாளான நேற்று வன்னியர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மறைந்த காடுவெட்டி குருவின் சமாதியில் பாமகவினர், வன்னியர் சங்கத்தினர், மாவீரன் மஞ்சள் படையினர் என அனைவரும் அஞ்சலி செலுத்தினர். மாவீரன் மஞ்சள் படை நிறுவனரும் காடுவெட்டி குருவின் மகனுமான குரு கனலரசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பாமக செயல் தலைவர் ஸ்ரீ காந்திமதி குருவின் சமாதிக்கு வந்து அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் சமாதியில் அஞ்சலியும் செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து காடுவெட்டி மெயின் ரோட்டில் உள்ள குருவின் மணிமண்டபத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தார். இதில் ஏராளமான பாமக மற்றும் மாவீரன் மஞ்சள் படை உள்ளிட்ட வன்னியர் சங்கத்தினர் பலர் கலந்து கொண்டனர். அட்ராசிட்டியில் ஈடுபட்ட இளைஞர்கள். வன்னியர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற விழாவில் அரியலூர் உள்ளிட்ட தமிழகமெங்கும் உள்ள பாமக மற்றும் மாவீரன் மஞ்சள் படை வன்னியர் சங்கத்தினர் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு மோட்டார் சைக்கிளில் அதிக சத்தத்தை எழுப்பிக் கொண்டு அட்ராசிட்டியில் ஈடுபட்டனர். இதனால் பல இடங்களில் போக்குவரத்து ஸ்தம்பிக்கப்பட்டது. அப்போது போக்குவரத்தை ஒழுங்குபடுத்த போலீசார் முயன்றபோது அட்ராசிட்டியில் ஈடுபட்ட இளைஞர்களுக்கும் போலீசாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. செய்வதறியாமல் திகைத்து நின்ற போலீசார் அமைதியை கடைபிடித்து பின்னர் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தினர். சம்பவம் காரணமாக பல மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அரியலூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் SB. Raja, Tamilnadu today.